வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 சனிப்பெயர்ச்சி பலன்கள். வர மார்ச் மாதம் இறுதியில் சனிப்பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து சனி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி 2027 வரைக்கும் அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. பொதுவாக இந்த 2025ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான ஜோதிடர்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களை நோக்கி தான் இருக்குது. நானும் கூட இந்த 2025ஆம் வருட பலன்களை அதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருப்பேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் பேஸாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி தான். சனியினுடைய இந்த மாற்றங்களால் தான் பலவித நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது செயல்பட போகுது. அதுலேயும் இந்த வருடம் குறிப்பிடத்தக்க வகையில் சனிப்பெயர்ச்சி அன்னைக்கே பார்த்திங்கன்னா இந்த வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணமும் ஏற்படுது. அண்ட் இந்த வருடம் ஏற்படக்கூடிய அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்சால் அன்றைய தேதியில் இல்லைன்னா அன்றைய வாரம் முழுக்கவே பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அதிக அளவில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, தொடர்ந்து 2-3 வருடங்களுக்கு மேலாக மருந்துகளை உட்கொண்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, உடல் பலகீனம் மிக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் பாதிப்புகளை அது ஏற்படுத்த தான் செய்யும். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்கிற மாதிரி காலையில எல்லாம் சுற்றிட்டு மத்தியானம் வந்துட்டு எனக்கு ஒன்றும் ஆளே நல்லா இருக்கல அப்படிங்கிற கேட்குற விஷயம் கிடையாது. இதெல்லாம் ரொம்பவுமே மைன்யூட்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதோடைய ரிசல்ட்டு பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் தெரியும். பல பிரச்சனைகள் இதனால் இப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்போதைக்கப்பே ரிசல்ட்டு கிடைச்சோன்னா அப்போ தான் அதுக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினச்சிக்கிறது. பட் எல்லாத்துலேயுமே வந்து அது அப்படி நடக்காது. சில விஷயங்கள் உடனுக்குடனே ரிசல்ட்டு கொடுக்கும், சில விஷயங்கள் ரொம்பவுமே நாள் பட்ட பிறகு தான் பலனை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த சூரிய கிரகணம் அன்னைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொரு விஷயம், இந்த பச்சிளம் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இந்த டைமில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது நடைபெற அன்னைக்கே பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய வீரியத்தோடு செயல்படுதுன்னு பார்த்துக்கோங்க.
அந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி அண்ட் சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு வந்து முழு சுப கிரகமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் சனி வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அதுவும் இல்லாமல் அதனுடைய டிரான்சிஷன் பீரியடுங்க அப்படிங்கிறதும் ஜாஸ்தி. ஆனால் அது மட்டும் இல்லை, குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி சனி கொடுக்க எவர் தடுப்பாருன்னு பழமொழியே இருக்குது. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு கடவுளாலையும் முடியாது அப்படின்னு பழமொழிகளே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதும் ஜோதிடத்தில் ரொம்பவுமே முக்கியமாக கருதப்படுது. அண்ட் சனியை பொறுத்த வரைக்கும் என்ன தான் இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்களை கொடுத்தாலும் எப்போவுமே ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ முழுவதுமே நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. நெகட்டிவ் இருந்தாலும் கூட அங்கேயும் சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால தான் இந்த சனிப்பெயர்ச்சி பலனை எதுக்கு முக்கியமாக ஜோதிடம் பார்க்குது அப்படின்னா, நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது எதுவும் நடக்காமல் இருந்தால் அதுவே ஒரு பெரிய நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அப்படி இந்த மீன ராசிகளை அடியெடுத்து வைக்கும் சனி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 8க்கும் 9க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி இனி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி அடுத்த 2.5 வருட காலங்கள் அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாக சனியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு இது வந்து பெரிய அளவில் நெகட்டிவும் கிடையாது, அதே போல் பெரிய அளவில் பாசிட்டிவும் கிடையாது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சனி எப்போவுமே ஒரு பேலன்ஸ் தியரி மாதிரி தான் வேலை செய்யும். Centre of nature, centre of gravity அப்படின்னு சொல்கிற மாதிரி என்னதான் பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்களை கொடுத்தாலும் அவரை நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மைகளையும் அந்த ராசி லக்னக்காரங்களுக்கு கொடுக்கும். அதே போல் சனியால் என்னதான் நன்மைகள் நடந்தாலும் கூட அதன் மூலமாக பெருசாக ஆட்டம் போட வைக்காமல் அனுசரணையாய் பக்குவமாக ஒரு பக்கமாக அமைதியாக உட்கார வைக்கும். ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுனத்திற்கு எப்போவுமே வந்து ஒரு நியூட்ரலான வகையில் தான் அது வேலை செய்யும். காலநிலைகளுக்கேற்ப மிதுனராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை ஏற்ற இறக்கங்களாக எப்படி இருந்தாலும் கடைசியில் ஒரு பேலன்ஸ்டான அமைப்புகளுக்கு அவங்க தானாகவே வந்து சேர்ந்துருவாங்க. அதனாலேயே இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஒரு சுமூகமான வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். உண்மையிலே இந்த சுமூகமான வாழ்க்கைக்கு குறையில்லாத ஒரு ராசி அப்படின்னா அது மிதுனம் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா அங்கே பெருசாக ஆஹோ ஓஹோன்னு சொல்கிறதுக்கும் எதுவும் இருக்காது. அதே போல் ரொம்பவுமே குற்றம் குறை சொல்கிறதுக்கும் ஒன்றும் இருக்காது. அதனாலேயே இந்த மிதுன ராசிக்காரங்க என்ன நடந்தாலும் சரி, தன் கையே தனக்கு உதவி, தனக்குத்தானே நண்பன், தனக்குத்தானே பகைவன் அப்படிங்கிற நிலைகளில் எப்படியோ சுதாரிக்கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க ஒரு சமநோக்கு நிலைகளில் அவங்க நிலை பெற்று இருப்பாங்க. இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு பெரும்பாலும் காரணமாக இருக்கிறது இந்த சனி தான். அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்னு சொல்லுவாங்க. இது வந்து மிதுனத்துக்கு முழுவதுமாக போதும். ஆனால் இந்த விஷயத்தை வந்து நல்லதுக்கும் எடுத்துக்கலாம், கெட்டதுக்கும் எடுத்துக்கலாம். இது வந்து ஒருத்தங்களை கிண்டல் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த பழமொழியை சொல்கிறது. பட் இது வந்து உண்மையிலேயே நல்ல விஷயங்களுக்கும் பொருந்தும், கெட்ட விஷயங்களுக்கும் பொருந்தும். கழுவுற மீனில் நழுவுற மீன் அப்படிங்கிறதும் இதற்கு ஒத்த ஒரு பழமொழி தான். மிதுன ராசிக்காரங்களுடைய நிலை அப்படிங்கிறது எப்போவுமே அப்படி தான். ஸோ இந்த சனியினுடைய அமைப்பும் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு அப்படி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் எப்பொழுதும். நான் மிதுன ராசிக்காரங்க இப்போ தான் அஷ்டமச்சனி அப்படிங்கிறத கடந்து வந்திருக்காங்க. கடைசியாக யோகச்சனியில் கடந்த 2 வருடம் அப்படிங்கிறது போயிருக்கும். இனி அடுத்து ஜீவனஸ்தானத்தில் அடி எடுத்து வைக்க போகுது. ஸோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது டோட்டலாகவே வந்து ஒரு நியூட்ரல் வேல்யூ தான். இது வந்து பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்காது, அதே போல் பெரிய அளவில் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு பாதகமான நிலைகள் அப்படிங்கிறதும் இருக்காது. கிளியராக சொல்லணும்னா இந்த சனிப்பெயர்ச்சியானது உழைப்பிற்கேற்ற ஊதியம், முயற்சிகளுக்கேற்ற முன்னேற்றம் அப்படிங்கிறதான் மிதுன ராசிக்காரங்களுக்கு முழுமையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் 10ஆம் இடத்துல சனி வரும்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்க அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய வாழ்க்கையை இப்போ கொஞ்சம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப சில முக்கிய பொறுப்புகள் அப்படிங்கிறது இப்போ தான் கைக்கு வர ஆரம்பிக்கும். இதனால் வரைக்கும் நீங்கள் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் யோசிச்சிருக்கலாம், என்ன வேணாலும் செயல்பட்டுருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை நிலைகள் எப்படி வேணாலும் இருந்து வந்திருக்கலாம். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திசை மாறக்கூடிய வகையில் சில திருப்பங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடைபெறுவதை பார்க்க முடியும். அதுக்குண்டான சில முக்கியமான காரியங்கள், சில முக்கியமான பொறுப்புகள் உங்கள்கிட்ட வந்து சேரும். அதை வந்து கொஞ்சம் கவனித்து செயல்பட ஆரம்பிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையின் இனி அடுத்தடுத்த இலக்குகளுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த சனி பெயர்ச்சியானது மிதுனத்திற்கு அமையும். மிதுன ராசிக்காரங்களுக்கு நெகட்டிவான விஷயங்களும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. பட் கான்சியஸாக இருக்க வேண்டிய ஒரு டைம் இது.
அதாவது பதறிய காரியம் சிதறி போகும்னு சொல்லுவாங்க. அதுக்காக சும்மா பொறுமையாகவே இருந்தால் அந்த பொறுமையை சோம்பேறித்தனத்தையும் உண்டாக்கும். ஸோ இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலைகளில் இருக்கிறது அந்த பேலன்ஸ் தியரி. ஸோ அந்த விழிப்புணர்வு தன்மை தான் நமக்கு நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத புரிய வச்சு நல்வழியை காமிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இது அமையும். அப்போ அப்படிப்பட்ட நிலையை புரிந்து கொள்ளக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனோபக்குவம், அந்த கான்சியஸ் நிலை அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ தேவை. ஸோ கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் உற்று கவனிங்க, எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்கள், எல்லா சைடில் இருந்துமே யோசித்து பாருங்கள். ஏன்னா இந்த 10ஆம் இடத்துல மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சனி வரக்கூடிய அந்த காலகட்டங்களில் ஒரு சைட்லேயே எல்லா விஷயங்களும் நடக்காது. எல்லா சைடில் இருந்தும் எல்லா விஷயங்களையுமே அனுஷ்டிக்கக்கூடிய நிலைகளில் தான் காரியங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். ஸோ அது வந்து எப்படி வேணாலும் எந்த வகையில் வேணாலும் ஒரு நல்ல காரியம் ஒரு ஆகாத விஷயங்கள் அப்படிங்கிறது வரலாம். ஸோ எல்லா நிலைகள்ல இருந்துமே யோசித்து பார்க்கக்கூடிய, சிந்தித்து செயல்படக்கூடிய அந்த மனோ பக்குவம் அப்படிங்கிறது மிதுனராசிக்காரங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான். குறிப்பாக கெரியர் பேஸ்டான விஷயங்களில் மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆல்ரெடி மிதுன ராசிக்காரங்கள்லாம் தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஆலோசிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. சிலருக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படவும் செஞ்சிருக்கும். ஆனால் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் வேலை தான் மாறி இருக்கே தவிர வாழ்க்கையில் பெருசாக எந்த ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா கிரக அமைப்புகள் இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களுக்கு ரொம்பவுமே ஒரு பிகினிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. இன்னும் முழுமையான பலன்கள் எதையும் கொடுக்கல, இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகும் கூட மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக நிறைய மாற்றங்களை கொண்டு வர செய்யும். பட் அதனால் வாழ்க்கையில் பெருசாக ஏதாவது மாற்றம் வந்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல முடியாத வழக்கமான விஷயங்கள் தான், எப்போ இருக்கக்கூடிய நிலைகள் தான் பார்த்துக்கிட்டு வருவீங்க. ஒரு சராசரியான வழக்கமான நிலைகள் அப்படிங்கிறது தொடர்ந்துட்டு இருக்கும். அதில் சின்ன சின்ன அப்கிரேடேஷன் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஒரேடியாக வாழ்க்கையவே வந்து மாற்றக்கூடிய, வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. பட் இங்கே கவனத்தில் வச்சுக்கோங்க, இது நல்லதுக்கும் சொல்லணும், கெட்டதுக்கும் சொல்லணும். நல்லது நடந்தாலும் கை கிட்டியது வாய் கிட்டலங்கிற மாதிரி போயிடும், கெட்டது நடந்தாலும் தலைக்கு வந்து தலைப்பாகோட போயிடும். ஏன்னா ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட அந்த டைமில் கொஞ்சம் ஒதுங்கி தான் போக ஆரம்பிப்பாங்க. அதுவே ஒரு பெரிய ப்ளஸ் தான். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது நடக்காமல் இருந்தாலே போதும், நிம்மதியாக இருந்துக்குவோம். அந்த மாதிரி தான் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது அமையுது. அதனால் உங்களுடைய கரியர் பேஸ்டான விஷயங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான நிலையில் இருக்கும். குறிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோக ரீதியான சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் அதிகமாகவே செயல்பட ஆரம்பிக்கும். நிறைய பேர் மிதுன ராசிக்காரங்க, மிதுன லக்னக்காரங்க கூட வெளிநாடுகளுக்கு போய் பணியாற்றக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிற ஏதாவது ஒரு வகையில் கைகூடும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியும் அதுக்குண்டான கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வெளிநாடு கனவுகள் அப்படிங்கிறது வேலைக்காக மட்டுமல்ல, மற்ற விஷயங்களுக்காக கூட வெளிநாடு சமாச்சாரங்களில் நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். அதே போல் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் அளவான அமைப்புகள் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த பொருளாதார ரீதியான நிதி சுமைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான நிலைகளில் போய்கிட்டு இருக்கும். அதுவும் குறிப்பாக இப்போது சமீப காலங்களில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது மிதுனராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இறுக்கி பிடிக்கக்கூடிய நிலைகள் தான். முன்னாடியெல்லாம் ரொம்ப பிரச்சனைகளாக இருந்தது. இடையில கொஞ்சம் ரெஸ்ட் விட்ட மாதிரி கொஞ்சம் நல்ல நிலைகளை பார்த்துருப்பீங்க. அப்புறம் திரும்பவும் பார்த்திங்கன்னா பழைய நிலைமைகள் பிரச்சனைகளை ஆரம்பிச்சிருக்கும். ஸோ பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இறுக்கி பிடிக்கிற சூழ்நிலைகள் தான் போய்கிட்டு இருக்குது. இப்படி இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலைகளையும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும். எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து வருவீங்க. கடன் சுமைகள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சில ஆதாயங்களை பார்க்க முடியும். அதே போல் சொத்து சுகங்கள், வாகனங்கள் வகையிலிருந்து வந்த பிரச்சனைகள், வில்லங்கமான விஷயங்கள் இதெல்லாமே அகல ஆரம்பிக்கும். இந்த சொத்து பிரச்சனைகளால் சங்கடம் ஏற்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அதே போல் வழக்குகள், பஞ்சாயத்துகள் போன்ற விஷயங்களை கூட சில சாதகமான அமைப்புகளை இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள், காரியங்களை நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். ஏற்கனவே மிதுனராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலாக இருந்து வந்திருக்கும். எப்போ இந்த அஷ்டமச்சனி ஆரம்பித்ததோ அப்போ இருந்தே பார்த்திங்கன்னா குடும்ப சூழ்நிலைகளை நிறைய நெருக்கடிகளும் குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய மனஸ்தாபங்களும் தொடர்ந்து பார்த்து வருவாங்க. இப்போது சில காலங்களாக அதிகரிக்கவே செஞ்சிருக்கும். நல்லது செஞ்சாலும் குத்தம், கெட்டது செஞ்சாலும் குத்தங்கிற மாதிரி என்ன செஞ்சாலும் யாரோ ஒருத்தங்களுக்கு அது குற்றம் குறையாகவே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில் சிக்கலான நிலைகளை பார்த்து வரக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் இனி குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல அமைப்புகளை, குடும்பத்துக்குள்ளே முன்னேற்றம் தரக்கூடிய விஷயம், குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை தரக்கூடிய விஷயங்களை இனி தொடர்ந்து பார்த்து வர முடியும். குடும்பத்துக்குள்ளே சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகளை இனி பார்க்க முடியும். குறிப்பாக உங்களுக்கும் சரி, உங்கள் இல்லத்தாரை சார்ந்தவங்களுக்கும் சரி, இந்த சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், திருமண அமைப்புகள், புத்திரவாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள், மனக்கசப்புகள் அப்படிங்கிறது என்னை விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆரம்பத்தில் சும்மா சங்கடம் கொடுக்கவங்க கூட இன்னைக்கு கொஞ்சம் ஒதுங்கி போக செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் இனி உங்களை புரிந்து கொண்டு அனுசரித்து அரவணைக்கவே முற்படுவாங்க. அப்படி அரவணைக்கலைனாலும் கூட பிரச்சனை பண்ணாமல் ஒதுங்கி போவதாக செய்வாங்க. இது வரைக்கும் உங்களை சீண்டி விட்டு சங்கடம் கொடுத்து வந்தாங்கன்னா இனி அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் வேண்டான்னு ஒதுங்கி போக ஆரம்பிப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ குடும்ப சூழ்நிலைகள் இருந்து வந்த அந்த தேவையில்லாத ஆகாத விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் முழுவதுமாக விலக ஆரம்பிக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் ஒட்டாது, கொஞ்சம் ஒதுங்கி போகவே செய்யும். அவங்க வகையில் மட்டும் கொஞ்சம் பற்றும்பிடாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி பெற்றோர்கள் வகையில் கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். பட் குடும்ப உறவுகளுக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் தலை தூக்கச் செய்யும்.
பெரிய அளவில் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன மருத்துவ விரயங்களை அப்பப்போ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ குடும்ப உறவுகளுக்குள்ளே, உங்களுக்குன்னு சொல்லக்கூடிய வகையில் கூட இல்லை, பட் குடும்ப உறவுகளுக்குள்ளே உடல்நலம் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், அசௌகரியங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தில் வச்சுக்கணும். மற்றபடி குடும்ப உறவுகளுடைய அரவணைப்புகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் முழுமையாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். ஏற்கனவே மிதுனராசி மாணவர்கள் கல்வி வித்தைகளில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், சங்கடங்கள் அப்படிங்கிற அதிகமாக இருக்கும். மாணவர்கள் திறன் பெற்றவர்களாக அமைந்திருப்பாங்க. ஆனால் திறனுக்கேற்ற அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உழைப்பு இருக்கும், ஆனால் உழைப்பிற்கேற்ற அந்த ஊதியம் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அந்த மாதிரி மாணவர்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். சில நேரங்கள் அவங்களே கொஞ்சம் சலிப்போடும் வெறுப்போடும் காணப்பட்டு வருவாங்க. என்னடா இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கிறோம், ஆனால் பெருசாக எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. இல்லைன்னா சம்மந்தம்லாம் வேறு ஏதாவது ஒரு விஷயங்களில் ஈர்க்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு வழி அமைத்து கொண்டு அதில் போயிட்டுருப்பாங்க. மற்றவங்களுக்கு இது பிடிக்காது, புரியாது. ஆனால் நல்ல டேலண்டடாக இருப்பாங்க. பட் அதை வந்து ரெகக்னைஸ் பண்ணிக்கிறக்கோ அல்லது மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கோ முடியாது, சிரமப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு முழுவதுமாக மாற ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளை நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள், உங்களுடைய திறமைகளை வெளிப்பாட்டக்கூடிய அமைப்புகளை பார்க்க முடியும். ஸோ ஓவராலாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அப்படி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் சிறப்பான முன்னேற்றங்களை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.